Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Milky Mist, sweet and condensed milk.
வணக்கம் நண்பர்களே. இன்று ஏப்ரல் 8ஆம் தேதி உச்சநீதிமன்றம் அளித்த ஒரு தீர்ப்பு Tamilnadu அரசியலை தாண்டி இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக அமைந்திருக்கிறது. அரசியல் அல்ல, அரசியல் அமைப்பு சட்டத்துக்கே ஒரு முக்கியமான ஒரு மைல்கல் தீர்ப்பாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. அதாவது Tamilnadu ஆளுநர் RN Ravi Tamilnadu சட்டமன்றம் இயற்றி அனுப்புகிற மசோதாக்களை எந்த காரணமும் இல்லாமல், எந்த சட்ட அடிப்படையும் இல்லாமல் அவர் அதை நிறுத்தி வைப்பதும் அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதும் இவ்வாறாகவே இருக்கிறார். இது மக்கள் நலனுக்கு எதிராக உள்ளது. இதனால் சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்புகிற மக்களால் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இயற்றி அனுப்புகிற சட்ட மசோதாவை சட்டமாக்குவதற்கு ஆளுநர் RN Ravi பெரிய தடையாக இருக்கிறார். இது அவர் ஏற்றுக்கொண்ட அரசியலமைப்பு உறுதிமொழிக்கு எதிரானது, மாநில மக்களுக்கு எதிரானது என்ற அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய Tamilnadu மாநில அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் 2023ஆம் ஆண்டு வழக்கு போட்டது. அந்த வழக்கில் பல்வேறு கட்ட விசாரணைகளை தாண்டி இன்று நீதிபதிகள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மகாதேவன், பர்திவாலா ஆகியோர் அடங்கிய அமர்வு அளித்திருக்கிற இந்த தீர்ப்பு தான் ஏதோ Tamilnadu ஆளுநர் அவருக்கு மட்டுமானதாக இல்லாமல் இந்திய ஒன்றியத்திலே இருக்கிற ஒட்டுமொத்த மாநில ஆளுநர்களுக்குமான ஒரு உத்தரவாக, ஒரு வழிகாட்டியாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. என்ன இந்த வழக்கில் என்ன நடந்தது என்பதை நாம் 2023 அப்போது நடந்த அந்த வழக்கு விசாரணைகளில் இருந்து பார்த்தால்தான் இதனுடைய முழுமையான பின்னணி தெரிய வரும். அதாவது நாம் இயற்றி அனுப்புகிற சட்டமன்றத்தில் இயற்றி அனுப்புகிற சட்ட மசோதாக்கள் அரசியலமைப்பு ஹெட், அதாவது ஒவ்வொரு மாநிலத்தின் கான்ஸ்டிடியூஷன் ஹெட் எனப்படுகிற ஆளுநர் ஒப்புதல் அளித்தால்தான் அவை சட்டமாக மாறும். இதுதான் அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கிற இந்த விதி. அந்த அடிப்படையில் மாநில சட்டமன்றம் இயற்றி அனுப்புகிற மசோதாக்களை ஆளுநர் அரசியலமைப்பு சட்டம் 200இன் படி அவர் ஒன்று அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும், அல்லது இந்த இதிலே எனக்கு சில மாற்று கருத்து இருக்கிறது, இதிலே சில விளக்கங்கள் வேண்டும் என்று அவற்றை மீண்டும் சட்டமன்றத்துக்கே அவர் திருப்பி அனுப்ப வேண்டும், அல்லது டெல்லியிலே இருக்கிற குடியரசுத் தலைவருக்கு, அதாவது ஆளுநருடைய அத்தாரிட்டி, அவருக்கு மேலே இருக்கிற அத்தாரிட்டியான ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டும். இந்த மூன்று தான் ஆளுநருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஆனால் RN Ravi இந்த மூன்று வழிகளையும் மிக தவறாக பயன்படுத்துகிறார். Tamilnadu சட்டமன்றம் இயற்றி அனுப்புகிற மசோதாக்களுக்கு அவர் ஒப்புதல் அளிப்பதே இல்லை. அதை நிறுத்தி வைத்திருக்கிறாரா அல்லது திருப்பி அனுப்புகிறாரா என்ற தகவலும் இல்லை. இப்படியாக அது ஒரு டார்க்ல இருக்கு என்ற அடிப்படையில் Tamilnadu மாநில அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. இந்த வழக்கு, அதாவது 2023 தொடுக்கப்பட்ட இந்த வழக்கு அப்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர் அடங்கிய அமர்வு முன்பே அப்போது விசாரணைக்கு வந்தது. அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட், நீதிபதிகள் பரித்வாலா, மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் அடங்கிய அமர்விலே 2023ஆம் ஆண்டு நவம்பர் டிசம்பர்களில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றது. அப்போது Tamilnadu மாநில அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி அவர் என்ன சொல்றாரு, இந்த ஆர்டிகிள் 200 அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 200 படி ஆளுநருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இதுதான். ஆனால் ஆளுநர் இவற்றையெல்லாம் மீறி அவர் வந்து ஒரு இணை அரசாங்கத்தை நடத்துவது போல அவர் செயல்படுகிறார். இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை மதிக்காத ஒரு போக்காகும் என்று வாதிட்டார். அப்போது ஆளுநர் சார்பில், அதாவது இந்திய அரசு சார்பில் அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணி வாதிட்டார். அப்போது அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணி ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார். என்னன்னா, நீங்க சொன்னீங்க ஆளுநருக்கு 3 வழி இருக்குன்னு. ஒன்று, சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்பிய மசோதாவுக்கு ஒப்புதல் அளிப்பது. இரண்டாவது, அதை வித்ஹோல்ட், அதாவது நிறுத்தி வைப்பது. மூன்றாவது, அந்த மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்புவது. அதே நேரம் அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணி ஒரு விஷயத்தை சொல்றாரு. அதாவது ஆளுநர் ஒரு மசோதாவை நிறுத்தி வைப்பது என்பதும் அதை சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்புவது என்பதற்கும் உள்ள வேறுபாடு என்ன, இதில் உள்ளுக்குள்ள என்ன இருக்கு என்று அவர் சொல்றார். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, ஆளுநர் ஒரு மசோதாவை நிறுத்தி வைப்பது என்பது அது மீண்டும் சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பப்படுகிறது என்ற பொருள் அல்ல என்று அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணி அப்போது சொல்கிறார். அப்போது மாநில அரசு, Tamilnadu அரசு சார்பில் வாதிட்ட வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங் என்ன சொல்றாரு, ஆளுநருக்கு அரசியலமைப்பு சாசனம் 200 படி, அந்த பிரிவு 200 படி 3 வாய்ப்புகள் தான் உள்ளன. ஆனால் அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணி வந்து நான்காவதாக ஒரு வாய்ப்பு இருப்பதாக அவர் சொல்றாரு. இது வந்து வெளிப்படையாக இது எங்கும் சொல்லப்படவில்லை. வெங்கட்ரமணியின் விளக்கம் எப்படி இருக்கிறது என்று கேட்டால், ஒரு மசோதாவை எத்தனை நாட்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை வருடங்கள் வேண்டுமானாலும் தன் காலடியில் போட்டு வைத்திருக்கலாம், தன்னுடைய சீட்டில் போட்டு அதன் மேல் உட்கார்ந்திருக்கலாம் என்கிற ஒரு அதிகார போக்கைத்தான் இது காட்டுகிறது. இது வந்து மக்களால் தேர்தல் மூலம் தேர்வு செய்து அனுப்பப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இயற்றுகிற மசோதா, சட்ட மசோதாவுக்கான இதை வந்து அந்த மசோதாவை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதற்கு எந்த விதமான கால வரையறையும் இல்லாமல் அதை ஒரு நிலுவையிலே வைப்பதற்குரிய ஒரு விஷயமாகிவிடும் என்று மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி அப்போது கூறினார். அப்போது இடையிலே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர் என்ன சொன்னார்னா, அதாவது வெங்கட்ரமணியின் இந்த விளக்கத்தின் போது இந்த, அதாவது அட்டர்னி ஜெனரலோட இந்த சப்மிஷனை நான் வந்து சக நீதிபதிகளோடு அமர்ந்து விவாதித்தோம். அப்போது நாங்கள் என்ன உணர்றோம்னா, அப்படி ஆளுநர் ஒரு மசோதாவை நிறுத்தி வைப்பது என்பதும் அது வந்து சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பப்படுவது என்பதும் ஒன்றல்ல அல்லது வேறு வேறு என்று நாம் பொருள் எடுத்துக்கொள்வோமேயானால் இது வந்து கில் the bill என்று ஆகாதா என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அப்போது கேள்வி எழுப்பினார். கில் the bill என்றால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றம் இயற்றி அனுப்புகிற சட்ட மசோதாவை கொலை செய்வதாக ஆகாதா என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் 2023 கேள்வி எழுப்பினார். இந்த வாதங்கள் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று கடந்த பிப்ரவரி 10ஆம் தேதி இந்த வழக்கு இறுதி விசாரணையும் முடிவுற்று தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இன்றைக்கு ஏப்ரல் 8ஆம் தேதி கிட்டத்தட்ட 2 மாத காலங்களில் இன்றைக்கு இந்த தீர்ப்பை, அதாவது அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படையிலான இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பில் ஆளுநர் RN ரவிக்கு மட்டுமல்ல, இதே போன்ற பல்வேறு மாநில அரசுகளுக்கு எதிராக அரசியல் போக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற ஆளுநர்களுக்கு இது ஒரு சம்மட்டி அடி அல்லது நெத்தி அடி அல்லது வேறு எந்த விதமான அடி என்று அவரவருடைய அந்த பார்வையில் நாம் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அடியை தான் உச்சநீதிமன்றம் இன்று இந்த தீர்ப்பிலே அளித்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் முக்கியமான அம்சங்கள் என்னவென்றால், Tamilnadu ஆளுநர் RN Ravi இந்த விவகாரத்தில் அவருடைய செயல்பாடுகள் சட்டவிரோதமானவை, அதாவது இல்லீகல் அண்ட் எரர்னஸ் என்று அறிவித்துள்ளது. அது மட்டுமல்ல, ஆளுநர் RN Ravi அந்த 10 மசோதாக்களை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்தார் அல்லவா, அந்த 10 மசோதாக்களையும் உச்சநீதிமன்றமே கிளியர் செய்கிறது. அதாவது அந்த 10 மசோதாக்களும் சட்ட அந்தஸ்து பெற்றுவிட்டன என்று உச்சநீதிமன்றத்துக்கு இதை விட்டால் வேறு வழி இல்லை என்று அந்த தீர்ப்பிலே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஆளுநர் ஒரு மசோதாவை அந்த மசோதா மீது முடிவெடுக்க எத்தனை காலம் எடுத்துக்கொள்ளலாம் என்பது பற்றி அரசியலமைப்பு சட்டத்தில் எதுவுமே இல்லை என்ற வாதம்தான் இதுவரை பல்வேறு ஆளுநர்களுக்கு எதிராக நடந்த நீதிமன்ற வழக்குகளாக இருக்கட்டும் அல்லது அரசியல் அரங்கிலே நடக்கக்கூடிய விவாதமாக இருக்கட்டும், அதிலே ஆளுநர்களின் சார்பாக ஆளுநர்களுக்கு நியாயம் சேர்க்கும் வகையிலே முன்வைக்கப்படுகிற வாதம் என்னவென்றால், அரசியலமைப்பு சட்டம் இந்த டேட்டுக்குள்ள நீங்க முடிவெடுங்க, இதுதான் உங்களுக்கு காலக்கெடு, இந்த அவகாசத்தில் நீங்கள் முடிவெடுக்கலாம் என்று எந்த அவகாசமும் எந்த வரம்பும் எந்த டெட்லைனும் ஆளுநர்களுக்கு இல்லை என்பதுதான் அவர்களுடைய வாதமாக இருக்கிறது. அந்த வாதத்துக்கு அவர்களுடைய அந்த வாதத்துக்கு உச்சநீதிமன்றம் இன்று முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அதாவது உச்சநீதிமன்றம் இதற்கு ஆளுநர்களின் செயல்பாடுகளுக்கு கால நிர்ணயம் செய்து இன்று தன்னுடைய தீர்ப்பிலே அறிவுறுத்தியுள்ளது. அது ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதாவது ஆளுநர் மசோதாவுக்கு மறுப்பு தெரிவிக்கிறார் என்றால் அதை அதிகபட்சமாக ஒரு மாத காலத்துக்குள் அவர் அந்த முடிவை எடுக்க வேண்டும். அல்லது கேபினட்டுடைய ஆலோசனைக்கு மாறாக மசோதாக்களை நிறுத்தி வைப்பதோ அல்லது அதை ஜனாதிபதிக்கு அனுப்புவதோ என்றால் அதிகபட்சமாக 3 மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும். மீண்டும் சட்டமன்றத்தில் ஒரு மசோதா இயற்றப்பட்டு மீண்டும் அது ஆளுநருக்கு அனுப்பப்பட்டால் அந்த மசோதாவின் மீது ஒரு மாத காலத்துக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பிலே ஒரு அறிவுறுத்தி உள்ளது. ஏனென்றால் இது இந்த அரசியலமைப்பு ரீதியான இது முக்கியமான வழக்கு என்பதால் இதுவரையிலான எந்த தீர்ப்பிலும் இப்படிப்பட்ட ஒரு கால வரம்பு ஆளுநர்களுக்கு நியமிக்கப்பட்டதில்லை. அந்த முக்கியமான அம்சத்தையும் இந்த தீர்ப்பிலே நாம் காண முடிகிறது. இதற்கு அடுத்ததாக ஆளுநருக்கு, அதுவும் குறிப்பாக ஆளுநர் RN ரவிக்கு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கின் தீர்ப்பில் முக்கியமான சில ஆலோசனைகளையும் சில வழிகாட்டுதல்களையும் வழங்கியிருக்கிறது. அது என்னவென்று பார்ப்போம். இதை ஆளுநர் RN Ravi என்று பெயர் குறிப்பிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லவில்லை. அனைத்து ஆளுநர்களுக்குமான ஒரு விஷயமாகத்தான் இதை அணுகிறது. நாங்கள் ஆளுநர் என்ற அந்த பதவியை குறைத்து மதிப்பிடவில்லை. ஆளுநர் நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மரபுகளுக்கு உரிய மரியாதை அளித்து செயல்பட வேண்டும். சட்டமன்றம் மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அவர்கள் வெளிப்படுத்துகிற அந்த மக்களின் விருப்பத்தை, அந்த மக்களின் உணர்வை, சட்டமன்றத்தின் உணர்வை ஆளுநர்கள் மதிக்க வேண்டும். அவர் ஆளுநர் என்பவர் மாநில அரசுக்கு ஒரு நண்பராக, ஒரு தத்துவ வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அரசியல் நலன் கருதி ஆளுநர்கள் முடிவெடுக்க கூடாது. அவர்கள் பதவியேற்றுக்கொண்ட அந்த பதவி பிரமாணம் செய்து ஏற்கிறார்கள் அல்லவா, அவர்கள் பதவியேற்றுக்கொண்ட அரசியல் அமைப்பு சாசனப்படிதான் ஆளுநர்கள் முடிவெடுக்க வேண்டும். அவர்களுக்கு அரசியலோ விருப்பு வெறுப்போ இருக்கக்கூடாது. அரசு இயந்திரத்தின் செயல்பாட்டை ஆளுநர் என்பவர் தன்னுடைய புத்திசாலித்தனம், தன்னுடைய ஞானம் ஆகியவற்றால் அவற்றை செம்மைப்படுத்த வேண்டுமே தவிர அரசு இயந்திரத்தின் செயல்பாட்டை தடுத்து நிறுத்தக்கூடாது. மாநிலத்தின் அரசியலமைப்பு தலைவராக, அதாவது கான்ஸ்டிடியூஷனல் ஹெட் என்ற அடிப்படையில் இருக்கும் ஆளுநர் அந்த மாநில மக்களின் விருப்பத்துக்கும் நலனுக்கும் முன்னுரிமை அளித்து மாநில அரசு எந்திரத்துடன் இணக்கமாக செயல்பட வேண்டிய கடமை ஆளுநருக்கு உள்ளது. அரசியல் நோக்கங்களுக்காக மக்களின் விருப்பத்தின் பேரில் சட்டமன்றத்தில் இயற்றப்படுகிற சட்டங்களை தடுக்கவும் அவற்றை உடைக்கவும் அவற்றுக்கு தடைகளை ஏற்படுத்தவும் ஆளுநர்கள் முயற்சிக்க கூடாது என்ற இந்த மாதிரியான ஒரு ஆளுநர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்கிற வரலாற்று சிறப்பு மிக்க வழிகாட்டுதல்களையும் உச்சநீதிமன்றம் இன்றைய தனது தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பு இந்த வழக்கிலே கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக மாநில அரசின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி மற்றும் அபிஷேக் மனு சிங்வி, மூத்த வழக்கறிஞர் வில்சன் ஆகியோர் மாநில அரசுக்காக, Tamilnadu அரசுக்காக வாதாடினார்கள். அங்கே அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணி அவர் வாதாடினார். மேலும் ராகேஷ் திரிவேதி அவரும் Tamilnadu அரசுக்காக வாதாடினார். இந்த சட்ட போராட்டத்தின் அடிப்படையில் Tamilnadu க்கு மட்டுமல்ல, இதே போன்ற ஆளுநர்களால் அரசியல் சட்ட நெருக்கடிகளை எதிர்கொண்டு வருகிற பல்வேறு மாநிலங்களுக்கும் இந்த தீர்ப்பு ஒரு மாமருந்தாக அமைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தீர்ப்பு வெளிவந்த சில நிமிடங்களிலேயே சட்டமன்றத்தில் இருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக இந்த செய்தியை சட்டமன்றத்துக்கு அறிவித்து Tamilnadu போராடும், Tamilnadu வெல்லும் என்று சொல்கிறோம் என்ற அந்த வாக்கியத்தையும் நினைவுபடுத்தி, இது இந்த மாநிலத்துக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே வழிகாட்டியாக ஒரு தீர்ப்பு, இதை வரவேற்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இப்படி ஒரு கான்ஸ்டிடியூஷனல் விவகாரம், அரசியலமைப்பு விவகாரம் என்பது சட்ட மாணவர்களாலும் குறிப்பாக அரசியல் அமைப்பு சட்ட மாணவர்களாலும் இவர்களை போன்றவர்களாலும் தான் உற்று நோக்கப்படும். ஆனால் இந்த தீர்ப்பு வெளிவந்ததும் இன்று Tamilnadu முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வெடி வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் இந்த தீர்ப்பை அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு தீர்ப்பை பற்றி ஆளுநர் RN Ravi இன்று பிற்பகல் வரை ராஜ்பவனிலிருந்து எந்த கருத்தும் இதுவரைக்கும் வெளிப்படவில்லை என்பதுதான் இந்த விஷயத்திலே இன்னொரு முக்கியமான விஷயம். உச்சநீதிமன்றத்திலே நடந்த இந்த வழக்கு விசாரணைகள், அப்போது எடுத்து வைக்கப்பட்ட வாதங்கள், அவற்றை உச்சநீதிமன்றம் எவ்வாறு அப்சர்வ் செய்து கொண்டது என்று உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு, இவற்றுக்கெல்லாம் தாண்டி இவ்வளவு கடுமையான விமர்சனங்களை உச்சநீதிமன்றத்தால் சட்ட ரீதியாக பெற்ற நிலையில் ஆளுநர் RN Ravi தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் இங்கே அரசியல் ரீதியாக பல்வேறு கோரிக்கைகள் வந்திருக்கின்றன. ஆனால் ஆளுநர் RN Ravi இது பற்றி எந்த முடிவையும் எந்த கருத்தையும் இதுவரை அவர் வெளிப்படுத்தவில்லை. அவர் ஏற்கனவே அவருடைய ஆளுநர் பதவி நீட்டிப்பிலேயே பல்வேறு திரைமறைவு விளையாடல்கள் இருப்பதாக பல்வேறு விவாதங்கள் இருக்கின்றன. இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் இப்படி அப்பட்டமாக ஒரு தீர்ப்பளித்த நிலையில் ஆளுநர் இதற்கு என்ன ரியாக்ட் செய்கிறார் என்பதும் மிகுந்த எதிர்பார்ப்புக்குரிய ஒரு விஷயமாக இந்திய அளவிலே பேசப்படுகிற ஒரு விஷயமாக மாறியிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய தலைமை இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்திலே தொடுத்து இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை பெற்றுத்தந்தமைக்காக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துக்கு எங்களது பாராட்டுக்கள் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இப்படிப்பட்ட இந்த நிலையில் அரசியலமைப்பு ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கிடைத்த வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. இதே போல அருகிலே இருக்கக்கூடிய நமது அண்டை மாநிலங்கள் கேரளா, தெலுங்கானா, மேற்கு வங்காளம், பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களிலும் இதே போன்ற அங்கே இருக்கிற மாநில அரசுகளுக்கும் ஆளுநர்களுக்கும் இடையிலான மோதல் நீடிக்கிறது. இப்படிப்பட்ட இந்த தீர்ப்பு இனிவரும் காலத்தில் ஆளுநர்களுக்கு ஒரு கடிவாளமாக அரசியல் ரீதி வெறும் அறிவுரை ரீதியானதாக அல்ல, சட்டப்படியான ஒரு திட்டவட்டமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் அளித்திருக்கிறது என்பதுதான் இதிலே முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.